திவாவோட பேட்டைக்கு இந்த வருஷம் நம்ம என்ன ஸ்பெஷலாக வந்து கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா, இப்போ நீங்க வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த கார் தான் வந்து திவாவோட பேட்டைக்காக வந்து நம்ம சர்ப்ரைஸாக வந்துட்டு நம்ம வந்து ப்ரெசென்ட் பண்ண போறோம். இவன் இதெல்லாம் பண்ண போறானேலா, இவன் எப்படி பண்ண போறானே அப்படின்னு சொல்லி ஷாக்கிங்கில் பார்க்குற பல பேரும் வைத்தறிச்சல்ல பார்க்குற நிறைய பேருமே இந்த ஒரு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாவுக்கு வந்து இந்த காரை நீங்க வேண்டி திவாவுக்கு கொடுக்கதானா வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்கலாம். இவ்வளோ காஸ்ட்லியான பிராண்ட் நியூ காரை வந்து திவாவுக்கு யாரு ப்ரெசென்ட் பண்ண போறா அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு கேள்வியா இருக்கும். அது நானும் கிடையாது, அவங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஒருத்தவங்க வந்து இந்த ஒரு காரை வந்து ப்ரெசென்ட் பண்ண போறாங்க. Welcome to R J with K J. So இன்னைக்கு கேஜே சொல்றதே கேஜே கிடையாது, நான் மட்டும் வந்திருக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இது கேஜேக்கு ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்ம இப்போ எங்கே நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, மட்டக்களப்பில் இருக்கிற ஸ்மார்ட் ட்ரேடிங் கார் சேலில் தான் வந்து நின்றுட்டு இருக்கிறோம். கார் சேல் கடையில் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து நீங்கள் நினைப்பீங்க வந்து கார் வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி. பட் வந்து அப்படி கிடையாது. இப்போ எட்டாம் மாதம் வரப்போகுது. ஸோ எட்டாம் மாதம் வந்தால் திவாவோட பேர்டே. ஸோ திவாவோட பேர்டேக்கு இந்த வருஷம் நம்ம என்ன ஸ்பெஷலாக வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த கார் தான் வந்து திவாவோட பேர்டேக்காக வந்து நம்ம சர்ப்ரைஸாக வந்துட்டு நம்ம வந்து ப்ரெசென்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஒரு காரை வந்து இவ்வளோ காஸ்ட்லியான பிராண்ட் நியூ காரை வந்து திவாவுக்கு யார் ப்ரெசென்ட் பண்ண போகிறா அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு கேள்வியாக இருக்கும். அது நானும் கிடையாது, அவங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஒருத்தவங்க வந்து இந்த ஒரு காரை வந்து ப்ரெசென்ட் பண்ண போகிறாங்க. அது யார் அப்படிங்கிறத வந்து நான் வீடியோவில் போக போக சொல்கிறேன். ஸோ முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிராண்ட் நியூ கார் வந்து இங்கே மூணு நிற்கிது. ஸோ அது கார் ஐட்டம் அண்ட் அது வந்து வெகனர் ஐட்டத்தோட சேர்ந்தது. ஸோ அந்த ரெண்டு சைடுமே வந்து இருக்குது. ஸோ கார் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஸோ இந்த காரோட ப்ரைஸ் என்ன அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபா. ஸோ இந்த ஒரு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாவுக்கு வந்து இந்த காரை நீங்கள் வேண்டி திவாவுக்கு கொடுக்கதானா வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்கலாம். உண்மையிலே இந்த காசுக்கு வந்து காரை வேண்டதை தாண்டி நம்ம நிறைய விஷயங்களை வந்து பண்ணலாம். பட் இருந்தாலும் கார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அது எல்லா பேருக்கும் கிடையாது, ஒருத்தங்களோட ஒரு சிலரோட அந்த ஒர்க்கை பொறுத்து வந்து அவங்களுக்கு கார் அப்படிங்கிறது வந்துட்டு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. நம்மளோட யூஸுக்காக வேண்டி நாம நம்மளோட சேனல் யூஸுக்காக வேண்டி ஒரு கார் ஒன்று வேண்டி வச்சிருந்தோம். உங்களுக்கு தெரியும் வந்து செலூரியோ மாடல். ஸோ அதாவது சுசுகியில் இருக்கிற செலூரியோ மாடல் கார்னு வச்சிருந்தோம். ஸோ தேவையின் பிரகாரம் வந்து எடுத்து வச்சிருந்து சில டவுன் பிரச்சனையால் வந்து, அதாவது சேனல் டவுன் பிரச்சனையால் வந்து அதை விற்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டு அதை வந்து விற்றும் இப்போ வந்து நார்மலாக ஓரளவுக்கு ஓடிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த இடத்துல வந்து மறுபடியும் ஒரு கார் எடுக்க போறீங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கிடையவே கிடையாது. இது நேரம் வரைக்கும் நான் உருட்டுனதெல்லாம் வெறுமனே வீடியோவில் இன்ட்ரோவில் அப்ளை பண்ணுறதுக்காக மட்டும்தான். இப்போ உண்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் பிராண்ட் நியூ கார் வந்து நிறையவே இறங்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பிராண்ட் நியூ கார்லாம் வந்து எடுக்கிறதுக்கு வந்து என்னென்ன ப்ராசஸ் இருக்குது, நம்ம எப்படி கம்ப்ளீட் பண்ணலாம், எவ்வளவு கட்டி எவ்வளவு லீஸில் போடலாம், அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்ம வந்து ஃபுல் பேமெண்ட் கட்டி எடுக்கணும்னு சொன்னால் எவ்வளவு செலவாகும், என்னென்ன மாடல் கார் இறங்கியிருக்கு, அதுக்கெல்லாம் வந்து என்னென்ன ப்ரைஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேரோட கேள்வி. ஸோ அந்த கேள்விக்கான பதிலுக்காக வேண்டி தான் இன்றைக்கி வந்து நம்ம வெட்டிக்குலோ New Kalmunai road தாளங்குடாவில் வந்து இருக்கிற ஸ்மார்ட் ட்ரேடிங் கார் சேலுக்கு வந்து வந்திருக்கிறோம். ஸோ இதை இன்னைக்கு நான் முழுக்க முழுக்க ரிவ்யூ பண்ண போகிறேன். அதுக்காக வேண்டி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். அப்படி சொன்னால் வந்து நார்மலாகவே யாரும் இந்த ஒரு வீடியோ வந்து பெருசாக வந்து பார்க்க மாட்டீங்க. பட் யாருமே வந்து நம்ப முடியாத ஒரு சில விஷயங்களை வச்சுக்கொண்டு நம்ம டைட்டிலாக போட்டோம்னு சொன்னால், அடடா இவனில் இதெல்லாம் பண்ண போறானேலா, இவன் எப்படி பண்ண போறானே அப்படின்னு சொல்லி ஷாக்கிங்கில் பார்க்குற பல பேரும் வைத்தறிச்சலில் பார்க்குற நிறைய பேருமே வந்து வீடியோவில் வந்து கிளிக் பண்ணி டக்குன்னு பார்ப்பீங்க. ஸோ அதுக்காக வேண்டி தான் இந்த ஒரு தம்ப்நெயில் டைட்டில் கொடுத்துருந்தோம். வீடியோவில் ஸ்டார்டிங்கில் இந்த அளவுக்கு நாங்கள் உருட்டிருந்தோம். பட் வந்து நாங்கள் திவாவோட பேட்டைக்கு வந்து இது ப்ரெசென்ட் பண்ண போகிறது கிடையாது. பட் திவாவோட பேட்டை வந்து எட்டாம் மாதம் வந்து வருது. அது டேட் என்ன அப்படிங்கிறத வந்துட்டு போன இயர்ஸ் வந்து திவாவோட பேட்டை வீடியோ பார்த்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் மோஸ்ட்லி. ஸோ வந்து அதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. அப்படின்னு சொன்னாலும் போக போக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லைன்னா தேடி பாருங்க இப்போ அவரோட பேட்டை வருது அப்படின்னு சொல்லி. அவரோட பேட்டைக்கு வந்து இந்த அளவுக்குலாம் வந்து இவ்வளோ காஸ்ட்லியான கார்லாம் யாருப்பா ப்ரெசென்ட் பண்ண போறா? ஸோ அதான் ஓகே. ஸோ இங்கே இருக்கிற கார் பெகனர் மாடலில் அண்ட் வந்து கார் மாடலில் இது எல்லாமே வந்து இருக்குது. இதை தாண்டி இன்னும் நீங்கள் ஸ்ரீலங்காவில் இப்போதைக்கு வந்து லான்ச் பண்ணியிருக்கிற கார்லாம் வந்து கேட்டிங்க சொன்னால் அவங்களால எடுத்து தரக்கூடிய மாதிரிக்கு இருக்கும். இப்போ இவங்க என்னென்ன கார் இது வரைக்கும் இறக்கி கொடுத்துருக்குறாங்க, இவங்க கிட்ட இருந்து நீங்கள் வந்து கார் வேண்டி லீசிங்கில் போடணும் அப்படி சொன்னால் என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன். முதல்ல நான் ஸ்பொட்டை சொல்லி ஆகணும் உங்களுக்கு. அதாவது இந்த இடம் சரியாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா நான் முன்னாடியே வந்து சொல்லியிருந்தேன். மேலே வந்து உங்களுக்கு போர்ட்லேயே காட்டிக்கொள்கிறாங்க. அதாவது வந்துட்டு நியூ கல்முனை ரோட் தாளுங்குடாவில் இருக்குது. அதாவது வெட்டிக்குழாவில் ஸ்மார்ட் ட்ரேடிங் கார் சேல். அதாவது இவங்க கார் சேல் பண்ணுறது மட்டும் கிடையாம அதோட சேர்த்து மெக்கானிக் சேல்ஸ் எல்லாமே வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த சைட் வெட்டிக்குழால இருந்து வந்தீங்கன்னு சொன்னால் தாளங்குடாவில், அது உங்களுக்கு தெரியும், இலங்கையில வந்து பிரம்மாண்டமான திரையரங்கு வந்து எங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு தாளங்குடாவில் இருக்குது. ஸோ அந்த தியேட்டரை தாண்டி வந்தீங்கன்னு சொன்னால் அந்த தியேட்டர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது நூறு மீட்டர்ஸில் வந்து இந்த கார் சேல்ஸ் கடை இருக்குது. ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கல்முனைக்கு போகிற ரோடு. ஸோ இதுக்கு வெண்டில் தான் வந்து இந்த ஒரு கார் சேல்ஸ் கடை வந்து இருக்குது. ஸோ காரை வந்து நீங்கள் இங்கே வாங்கலாம், அதுக்கப்புறமா வந்து இங்கே வந்து மெக்கானிக் சேல்ஸ் எல்லாம் வந்து பண்ணிக்கொள்ளலாம், ஆனால் வந்து டிங்கரிங் பண்ணலாம், அது எல்லாமே இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்மார்ட் ட்ரேடிங்கில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பெயிண்டிங், டிங்கரிங்ல இருந்து கார் வாஷ் பண்ணுறதுலேருந்து ஆல் கிங் ஆஃப் ஸ்பேர் பார்ட்ஸ்லேருந்து எல்லாமே, அதாவது பார்ட்ஸ் எல்லாமே உங்களோட காருக்கு தேவையான பார்ட்ஸ்லேருந்து எல்லாமே வந்து நீங்கள் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ சகல சேவைகளையும் வந்து இங்கே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்போது இது சோடிச்சிருக்கிறதுனால நீங்கள் நினைச்சிருப்பீங்க, நான் முன்னாடி சொன்னபோது அடடா ஒருவேளை தட்டி தூக்கிட்டானியலோ, முன்னுக்கு வந்துட்டு அப்படியே நார்மலாக டெக்கரேட் பண்ணியிருக்கு, இவோட பேட்டைக்கு ப்ரெசென்ட் பண்ணத்தான் போறானியலோ அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. நான் சொன்ன மாதிரி கிடையாது, அது நார்மலாக உருட்டி இருந்தால் அவ்வளோதான்.
ஆஹா, இந்த திறந்த உடனே இந்த புதுசு மனம் ஒன்று அடிக்கும் தெரியுமா, அது அடிக்குது, அப்படி இருக்கு மனம். அடே கண்ணுக்கு குத்து, திறந்த உடனே கண்ணுக்கு குத்துறது வந்து ஸ்பீக்கர் பிரதர். நம்மளுக்கு எங்கே போனாலும் இந்த சவுண்டிங்கன்றதை கேட்டு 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 சவுண்ட் சிஸ்டத்துக்குள்ளே போனதால் வந்து சவுண்ட் சிஸ்டம் எங்கே கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு சின்னதாக ஒரு பட்டன் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேவே சவுண்டிங் பார்த்த உடனே கண்ணுக்கு வந்து பளிச்சுன்னு அடிக்குது. அது என்ன சொன்னாலும் வந்து ஓகே புது கார் தானே, சில்பரை காட்டிட்டு நான் உங்களுக்கு ட்ரைவ் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ இங்கே காரோட கிளச் பிரேக் சிஸ்டத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கெல்லாம் வந்துட்டு அலுமினியம் ஃபிட்டிங் மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது பிராண்ட் நியூ தானே. அவன் வந்துட்டு பெட்ரோல் அதோட சேர்த்து முன்னுக்கு மொனட் ஓப்பன் பண்ணுறது வந்து காமனாக மற்ற கார்ஸுக்கெல்லாம் வந்து எப்படி கொடுத்துருப்பாங்களோ அதே மாதிரி இங்கே தான் அதே சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படியே. ஸோ இதை வந்து பார்க்கும்போது இது நாள் வரைக்கும் தேஞ்சு போனால் பழசாக இருக்கிற வந்து ஒரு ஸ்டேரிங்கை தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே அப்படியே பளிச்செண்டு இருக்குது. நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துருப்பீங்க, அது எந்த வாகனமாக இருந்தாலும் சரி, பைக்காக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் கார்களாக வந்து இருக்கட்டும். ஸோ இதெல்லாம் வந்து எப்படா பிராண்ட் நியூ வந்து இறங்கும், நம்ம எப்படா வந்து எடுப்போம் அப்படி சொல்லி நிறைய பேர் ஆசைப்பட்டிருப்பீங்க. ஸோ இப்போ இப்போ இதெல்லாம் லான்ச் பண்ணதுக்கு அப்புறமா வந்து நிறைய பேர் ஓடோடி போய் வந்து எடுத்துகிட்டு இருக்கிறீங்க. அதில் நானும் ஒருத்தன் என்ன சொன்னால் பிராண்ட் நியூ பைக் வந்து எடுத்து வந்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் மோஸ்ட்லி. அதை இன்னும் வந்து வீடியோவில் காண்பிக்கல. இனி போக போக நம்ம பைக் ட்ரைவெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதே மாதிரி தான் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது brand new bike, brand new car, இப்படியான பிராண்ட் நியூவில் வந்துட்டு எடுக்கணும் அப்படி சொல்லி. ஸோ அப்படி ஆசைப்பட்டவங்களுக்குலாம் வந்து இது ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படி சொல்லலாம். வந்து ஸ்ரீலங்காவில் இவ்வளோ காலமாக இருக்கா வந்துட்டு இப்போ இருக்குனது. ஆனால் வந்துட்டு இங்கே ஸ்க்ரீன் சிஸ்டத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பெரிய ஒரு ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. அதாவது பிக் ஸ்க்ரீன். ஸோ ரொம்ப பெருசாக இருக்குது. அழகாக வந்து நீங்கள் வந்துட்டு இதில் யூடியூப் பார்க்குறதா இருக்கட்டும் என்று சொன்னால் இது வந்து ஸ்மார்ட் ஸ்க்ரீன் அப்படிங்கிறதுனால இதில் வந்து யூடியூப்ல வந்து எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பார்த்து கொண்டு வரலாம். மேப்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதை நான் வந்து ஒன் பண்ணி உங்களுக்கு காண்பிக்கல. ஸோ இங்கே வந்து சார்ஜரிங் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு சார்ஜர் வந்து கொடுத்துருக்காங்க. பவர் ஹெட்லைட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. பன்னிரெண்டு வோல்டேஜ், ஸோ நூற்றி ஐம்பது வோல்டேஜ் மேக்ஸிமம் வந்து கொடுத்துருக்காங்க வந்து அது இங்கே, ஓகேங்களா? ஸோ இது இங்கே இருக்குது. அண்ட் அதோட சேர்த்து இங்கே நார்மலாக வந்து ரெண்டு சார்ஜஸ் கேபிள் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அண்ட் அதே மாதிரி இங்கே கிளச் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நியூட்டனில் இங்கே இருக்கும். பார்க்கிங், ரிபேஸ், நியூட்டன், டிரைவிங், இது ஸ்மூத் நார்மலாக இருக்குது. எஸ் போட்டிருக்காங்க, எனக்கும் பெருசாக வந்து தெரியாது. அண்ட் எக்கானமிக் ஆஃப், ஸோ அது ரெண்டுமே வந்து இங்கே இருக்குது.
நான் வந்து நார்மலாக ரொம்ப நல்லா இருக்குது, அழகாக இருக்குது கார் சிஸ்டம் வந்து. இதோட பெருசாக ஒன்றும் இருக்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. நானே வந்து இன்றைக்கி தான் brand new car ஒன்றுக்குள்ளே வந்து ஏறி ஃப்ரீ பண்ணுறேன். ஏன்னு சொன்னால் நம்ம வச்சிருந்த கூட வந்துட்டு நானே வந்து அது செகண்ட் ஓனர் நினைக்கிறேன், நம்ம நம்ம வட்டி இருந்த காரு. ஸோ இதோட ப்ரைஸ் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து இங்கே இருக்குது ப்ரைஸ் வந்து ஒரு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாய் வந்து இயர்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு last version. So last model Honda City R S. Okay, so இந்த காருக்கு தான் வந்து இந்த ப்ரைஸ் ஒரு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாய். ஓகே, கிலோமீட்டர் எதுவுமே ஓடவே இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிலோமீட்டரோட சிஸ்டம்லாம் வந்துட்டு இதில் டிஜிட்டலாக வந்து ப்ளே பண்ணப்படும். அண்ட் ரெண்டு சைட்டுங்க வந்து இப்படி வந்து கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. என்ஜின் ஸ்டார்ட் ஸ்டாப். ஸோ இங்கே பட்டன் இங்கே இருக்குது. Okay, and off on and extra வந்து நீங்கள் டூச் ஏதாச்சும் இதில் வந்து அப்ளை பண்ண போகிறீங்களா அப்படின்னா வந்து இதுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க, இங்கே இருக்குது. அவன் வந்துட்டு இங்கே புக்கு இதில் வந்து வச்சுருக்காங்க நம்மளா. Okay, dashboard. So அவ்வளோதான் வந்து இதுக்குள்ளே. அந்த லைட்டிங் சிஸ்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து நம்ம ஆன் பண்ணி பார்த்தா தான் வந்து உங்களுக்கு தெரிய வரும். அண்ட் இங்கே வந்து லைட்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதோட சேர்த்து இங்கே வந்து லைட் இருக்குது. ஓகே, ஈஸி, நல்லா இருக்குது சிஸ்டம். ஸோ அவ்வளோதான். பின்னுக்கு வந்து தாராளமாக வந்து மூணு பேர் வந்து இருந்து போகக்கூடிய மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அட நான் கோன் அங்கே வருது, இங்கே தெரியாமல் தான் டச் ஆகிட்டுது. அது பே பே பண்ணி அடி வருது. கேமராமேன் அங்கே பார்க்குறாரு. ஸோ வந்து இங்கே வந்து மூணு பேர் வந்து இருந்து கொள்ளலாம். வந்து என்ன சொன்னால் மூணு பெலிட் வந்து சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து தாராளமாக மூணு பேர் வந்து கொடுக்கலாம். பின்னால் டிக்கி ஸ்பேஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து தெரியாது. அதையும் பார்க்குறதா இருந்தால் பார்க்கலாம். ரைட், ஓகே. ஸோ தாராளமான அளவுக்கு வந்து ஸ்பேஸ் இருக்குது. நிறைய லக்கேஜுகளை வந்து வச்சு கொண்டு போகலாம். அண்ட் இங்கே இருக்கிற ரெண்டும் என்ன அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்பர் பிளேட்டை வந்து நீங்கள் வந்து பூட்டி கொள்றதுக்கு நல்ல இடம் இருக்குது, தாராளமான இடம். அதாவது நம்மளோட காருக்குள்ளே இருந்ததை விட வந்து தாராளமான ஸ்பேஸ் வந்து இதுக்குள்ளே இருக்குது. எக்ஸ்ட்ரா பில், அதாவது ஸ்பேர் பில் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட சேர்த்து சாவி ஐட்டம்லாம் வந்து இதுக்குள்ளே இருக்குது. பிச்சி பில் என்னடா அது, ஓ போடாப்பா, இது பெரிய டயர். அதாவது நம்மளுக்கு இதை விட இது பெரிய பிக் சைஸ் ஒன்று. ஓகே, ஸோ அந்த எக்ஸ்ட்ரா பில் ஒன்று அதுக்குள்ளே இருக்குது. அண்ட் அவ்வளவுதான். ரொம்ப அழகான ஒரு காரு. அண்டு இந்த காரை வேண்டணும்னு சொன்னால் ஒரு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபா கையில் வந்து கொண்டு வந்தீங்க சொன்னால் தட்டி தூக்கிட்டு போகலாம். கியர் சிஸ்டத்தில் வந்து உங்களுக்கு தெரியும் auto and menu. And auto சிஸ்டத்தில் வந்து கீயோட சேர்ந்த மாதிரியான ரிமோட்டு வந்துச்சு. அப்படி அதுக்கப்புறமா வந்துட்டு தனி ரிமோட் சிஸ்டத்துலேயும் வந்துச்சு. ஸோ லாஸ்ட் வருஷம் அப்படிங்கிறதுனால இது எல்லாமே வந்து ஒரே ரிமோட்டில் தான், கீ எல்லாம் வந்து இதுக்கு கிடையாது. ஸோ இதிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டார்டிங் மோட் வந்து இதுலேயே இருக்குது. அதாவது ரிமோட்லேயே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று சொன்னால் நம்ம அங்கே நவிச்சு தான் வந்து எடுத்துகிட்டு இருக்கணும் பழைய வெர்ஷன் சொன்னால். ஆனால் இந்த நியூ வெர்ஷன் அப்படிங்கிறதுனால வந்துட்டு ரிமோட்லேயே வந்துட்டு ஸ்டார்ட் சிஸ்டம் எல்லாமே வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ரொம்ப அட்வான்டேஜாக வந்து இந்த காரை வந்துட்டு மாடிஃபைட் பண்ணியிருக்காங்க. அதுவும் லாஸ்ட் வருஷம் அப்படிங்கிறனால இதே மாதிரி இன்னும் பல காரோட அட்வான்டேஜ் எல்லாம் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்க. ஸோ இதே வந்து ரொம்ப அழகான ஒரு கார். என்ன விலையை பார்க்கும்போது தான் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லி. ஆனால் நாட்டோட சுச்சுவேஷன் அப்படி. நார்மலாக வந்து ஒரு எம்டி பைக்கு வந்து ஒரு கடையில் வென்றதா இருந்தால், அதாவது டீலர்கிட்ட வென்றதா இருந்தாலும் வந்துட்டு பதினஞ்சு லட்சம் ரூபா. அதை வந்துட்டு டீலர்கிட்ட இருந்து இன்னொருத்தவங்க விற்கிறோம்னு சொன்னாலும் வந்துட்டு பதினாறு லட்சம் ரூபாய்க்கு வந்து விற்கிறாங்க நார்மலாக ஒரு பைக்கே. ஸோ அப்படி இருக்கும்போது காருக்கு வந்துட்டு இவ்வளோ லட்சம் வந்து கொடுத்து வேண்டி தான் ஆகணும். நாட்டோட சிஸ்டம் வந்து அப்படி இருக்குது. இந்த கார் சேல்ஸ் கடையோட ஓனர்கிட்ட வந்து நம்ம இப்போ பேசி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸ்மார்ட் ட்ரேடிங்கோட பாஸ் யார் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா தான் வந்து. ஸோ அவர்கிட்ட தான் வந்து நான் சொன்ன மாதிரி இது பற்றி நான் அந்த ப்ராசஸை வந்து எப்படி கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறது அப்படின்னு சொல்லி வந்து கேட்கணும். முதல்ல ஃபஸ்ட்டுக்கு வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இப்போ இதை வந்து எத்தனை நாளாக வந்து பண்ணுறீங்க நீங்கள் இதெல்லாம்?
இது வந்து நாங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முதல்ல இருந்து அதாவது ரீகண்டிஷன் வாகனத்தை செய்கிறதுக்கான இதுகளை செஞ்சு கொண்டு இருந்தோம் நாங்கள். இப்போ வாகன ஏற்றுமதி தொடங்கின பிறகு நாங்கள் அதை தொடங்கி நடத்தி கொண்டிருக்கோம்.
இது அப்போ நீங்களும் எப்படா இலங்கையில் பிராண்ட் நியூ வாகனம் இறங்குன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தாக்கள் போல இருக்கு.
கட்டாயம் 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 கட்டாயம்.
கண்டிப்பாக அதே மாதிரி தான் நிறைய கஸ்டமர்ஸ் கூட வந்து இப்போ நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியானவங்களுக்கு வந்துட்டு இப்போ இங்கே இருக்கிற அந்த மூணு வாகனம் வந்து என்னென்ன ப்ரைஸில் வந்து வச்சிருக்கீங்க?
இது வந்து தம்பி இது வந்து ஹொண்டா சிட்டி, இது ஜீரோ கிலோமீட்டர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சாம் மாதத்துக்கு பிறகு வந்த வாகனம் தான்.
ஓகே ஓகே ஆ
இது ஒரு கோடி ஐம்பத்தி மூணு லட்சத்துக்கு நாங்கள் இதை வச்சுருக்கோம்.
ம்
அடுத்தது டொயோட்டா ரூமி, இது ஒரு கோடி ரெண்டு லட்சம் ஜப்பான், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அது ஜி கிரேட் அது வச்சுருக்கிறோம்.
ஆ ஜப்பான்டதா? ஜப்பான். ம் ஓகே.
மற்றது இது வடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அது வந்து தொண்ணூற்றி நாலு லட்சம் அதுக்கு கொடுக்குறதுக்கு
ம் அது வச்சு ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சி தாய்லாந்து
இது தாய்லாந்தோடதா? தாய்லாந்து. ஸோ அது ரெண்டுமே வந்து ஜப்பானோடது, இது வந்து தாய்லாந்தோடது.
ஜப்பான்.
ஸோ இதோட சிஸ்டம்ஸ் எல்லாம் வந்து எப்படியான சிஸ்டம்?
இது வந்து வெளியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம் இருக்கிறது. அடுத்தது பெடல் ஷிஃப்ட் இருக்குது, அடுத்தது ஆட்டோ பிரேக் சிஸ்டம் இருக்குது, மற்றது லைட்ஸ் எல்லாம் எல்இடி லைட்ஸ்.
ம் ம்
இப்போ உள்ள என்ன டெக்னாலஜியோ அவ்வளவு டெக்னாலஜியும் இருக்குது.
அப்படி.
பெட்ரோல் இருபத்தி ரெண்டு வேலை செய்யும். ஹைவேல நீங்கள் ஓடுறதுண்டா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேலை.
ஆ அதாவது ஏசியோட சேர்த்து
இதில் ஏசியோட சேர்த்து ஹைபிரிட் இல்லை, பேட்டரி பிரச்சனை வராது. பெட்ரோல் அடிக்கலாம், ஆயில் மாற்றலாம், டயரை மாற்றுறது, நீங்கள் ஓடிக்கொண்டே இருக்கலாம்.
ஓடிக்கொண்டே இருக்கு.
நாங்கள் டூ இயர்ஸ் வாரண்டி இண்டிவிஜுவலாக நாங்கள் கொடுக்குறோம், சர்வீஸ் நாலு கொடுக்குறோம்.
ஆஹா Okay, super.
இதெல்லாம்
இந்த என்ன சொன்னா நம்மளோட செலிவரியோ காரை கூட வந்துட்டு பதினாறு கிலோமீட்டர் தான் வந்து கொடுக்கும். பட் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். ஸோ தாராளமாக வந்து இதை வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். அண்ட் வந்து இப்போ இதை வந்து நீங்க லீஸுக்கு விடுறதா இருந்தா உங்கள்கிட்ட வந்துட்டு எவ்வளவு பேமெண்ட் வந்து கொடுக்கணும், லீஸ்ல வந்து எவ்வளவு எடுத்துக்கொள்ளலாம்?
இப்போ இலங்கையில் உள்ள அந்த மத்திய வங்கியில சட்டப்படி எழுபது பர்சன்டேஜ் போகையிலும் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அவைகளுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சு கொள்ளலாம்.
ம் கொடுக்கலாம். ஓகே,
நிறைய கம்பெனிகள் இருக்கிற வடிவாக அதை பார்த்து செஞ்சு கொள்ளலாம்.
கொடுக்குறீங்க. இப்போ இப்போ இது வரைக்கும் நீங்க என்னென்ன கம்பெனிகிட்ட வாகனங்கள் இறக்கி கொடுக்குறீங்க? கண்டான், சுசுகி.
ஹொண்டா, சுசுக்கி, அடுத்தது டொயோட்டா, டைஹாட்சு, மீரா, நாங்கள் இப்போ ஹையுண்டாய் கூட எங்களுக்கு ஒரு டீலர்ஷிப் எடுத்திருக்கிறோம்.
ஓகே. ஆஹா எடுத்துருக்கு
வாரக்கிழமையில் வாகனங்கள் வரும்.
வந்து கொண்டு இருக்குது. ஸோ வந்து வாகனங்கள் இவங்க சொன்ன அந்த இதில் வந்துட்டு அப்படியே டேர்ன் ஆகி வந்து கொண்டே இருக்குது. ஸோ புக் பண்ணுறவங்க வந்து இப்போ இப்போ இங்கே இருக்கிறத வந்து தான் எடுக்கலாமா இல்லை இறங்கக்கூடிய மாதிரி?
இல்லை, எங்களுக்கு வாகனம் நாங்கள் மிச்சம் ஒரு ஐம்பது வாகனத்துக்கு மேலே நாங்கள் போட்டிருக்கிறோம்.
ஓகே
அதை அவையை புக் பண்ணிலையும் புக் பண்ணலாம், இல்லை அவைகளுக்கு போட்டு கொடுக்குறனாலும் நாங்கள் போட்டு கொடுப்போம். அவையோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு கொள்ளலாம்.
ஓகே. அதாவது இப்போ உங்கள்கிட்ட வந்து என்னென்ன வாகனங்கள் வந்து எடுத்து கொடுக்க முடியும் அப்படிங்கிற லிஸ்ட் வந்து உங்ககிட்ட
ஓ இருக்குது. அதே மாதிரி எங்கிட்ட ரீகண்டிஷன் வாகனமும் ஒரு கேலரி இருக்குது, கிரேஸ் இருக்குது, வெசல் இருக்குது, மற்றது வெகனார் இருக்குது, அதே மாதிரி அக்வா இருக்குது.
ஓகே.
அது அவையில தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் ஓ ஓ ஏற்ற மாதிரி செஞ்சு கொள்வோம்.
கியர்ஸும் வந்து அதுக்கு மாதிரி எடுத்து கொடுக்குறீங்க. அப்போ டிங்கரிங் பெயிண்டிங் அதை பற்றின சர்வீஸ்?
ஓ அது வந்து நாங்கள் எங்களோட பழைய வேலை தானே அது. அதில் வந்து வாகனங்களுக்குரிய சகல டிங்கரிங், பெயிண்டிங், ஸ்பேர் பார்ட்ஸ் அதை எடுத்து கொடுப்போம்.
ஆ
அடுத்து அதோட சர்வீஸும் செய்கிறோம், இன்டீரியல் க்ளீன் பண்ணுறோம்.
சரி
அதுக்காக இப்போ பெரிய பெரிய கம்பெனியில் வேலை செஞ்ச ஆட்களை நாங்கள் எடுப்பிச்சு இந்த வேலையை செஞ்சு கொண்டிருக்கோம்.
கொடுக்குறது. இப்போ வந்து இப்போ நார்மலாக வந்து ஒரு பார்ட்ஸ் வந்து ஒருத்தங்களோட வாகனத்துக்கு வந்து தேவைப்படுன்னு சொன்னால் அவங்க வந்து இங்கே சொல்லி நீங்கள் எத்தனை நாளையில் வந்து அவங்களுக்கான பார்ட்ஸ்
ஒரு நாள் தான். இன்றைக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணீங்களாண்டா உங்களோட அட்வான்ஸ் ஒன்று கேட்போம். அடுத்த நாள் நாங்கள் உங்களுக்கு சாமானை டெலிவரி பண்ணுவோம். அவ நீங்கள் எங்கே உங்களுக்கு தேவையோ அந்த இடத்துல டெலிவரி பண்ணுவோம்.
டெலிவரி பண்ணுவீங்க?
அது மட்டும் இல்லை, அந்த சாமான் உங்களுக்கு அதில் எதுவும் பிரச்சனைன்னா அதை நாங்கள் உடனே ரீ ரீஃபண்ட் பண்ணையும் தயாராக இருப்போம்.
ஓகே. இப்போ நா நார்மலாக வந்து ஒரு ஒரு காரோட சிக்னலோட சேர்ந்த மாதிரி பிராண்ட் நியூ காரோட வந்து எப்படி சொல்கிறது சிக்னலோட சேர்ந்த சைட் கண்ணாடியாக இருந்தால் அதுவும் கூட எடுத்து கொடுக்கலாம்.
எல்லாம் என்ன வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுப்போம். அவைகளுக்கு ஏற்ற மாதிரியே நாங்கள் அதை செஞ்சு கொடுப்போம். தரம், அதாவது ஒரிஜினல் ஜப்பான்னா ஜப்பானை தான் கொடுப்போம்.
ஜப்பான் தான் கொடுப்பீங்க. என்ன சொன்னால் இதெல்லாம் தெரியாம வந்து உண்மையில வந்து நான் கார் வச்சிருக்கும் போது வந்து அந்த சைட்டில் வந்து கார் தட்டிப்பட்டு வந்து கண்ணாடி எடுக்கிறதுக்கு ஓடி தெரிஞ்சேன் நான். சிக்னல் கண்ணாடி வந்து அதுவும் ஒரு இடத்துல மட்டக்களப்பில் எல்லா இடத்தையும் கேட்டு ஒரே ஒரு இடத்துல இருந்து எடுத்தது.
எங்கள்கிட்ட அப்படியும் எங்கள்கிட்டையும் கொஞ்சம் ஸ்டாக் இருக்கும்.
ஆ இங்கே தந்துடுவீங்க,
அந்த ஸ்டாக் இருக்கிறது இன்றைக்கே தந்துடுவோம். அப்படி இல்லாத பட்சத்தில் நாங்கள் டக்குண்டு ஆர்டர் பண்ணி அடுத்த நாள் காலையில் எடுப்போம்.
ஆர்டர் பண்ணி சூப்பர். ஓகே. இப்போ இதை பற்றின உள்ள வந்து என்னென்ன சிஸ்டங்கள் வந்து இருக்குது அட்வான்டேஜ் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம்.
இதில் வந்து புஷ் ஸ்டார்ட் வருது, மற்ற செக்யூரிட்டி சிஸ்டம் எல்லாம் ஒரு இப்போ இப்போதைக்கு உரிய செக்யூரிட்டி சிஸ்டம் இருக்குது.
ஓகே. ஆ
மல்டி ஃபங்க்ஷன், மற்றது auto break, Auto gear, மற்றது எக்கானமி இதில் ஓடுறதுக்குரிய அந்த சிஸ்டம் இருக்குது.
okay. ம் யா அதாவது எக்கனாமியில் ஒன்றா ஃபியூல் வந்து கம்மியாக கொடுக்கும்.
மற்ற ஓ அடுத்தது இதில் பூட்டிக்கிற டிவிடி அதெல்லாம் கொஞ்சம் ஹை குவாலிட்டியான இது போட்டிக்காங்க.
ம் ஆ ம்
மற்ற ரிவர்ஸ் கேமரா அதெல்லாம் நல்ல இது. அடுத்த இடமும் நல்ல பெருசு, ஓ டிக்கியும் பெரிய இது.
ஸ்பேஸ் வந்து
அடுத்தது இப்போ வார வாகனத்துகளில் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான வாகனத்துக்கு ஸ்பேவில் வராது, இதுக்கு ஸ்பேவில் வந்துருக்கு.
வருது. நான் பார்த்தேன் நல்லா இதுக்கும் வந்திருக்கு அதுக்கும் வந்திருக்கு வந்து அதோட சேர்த்து வந்து அந்த லைட் சிஸ்டத்தை வந்து சொல்லி ஆகணும்.
ஓ வந்திருக்கு. ஓ அதாவது இரவுல வந்து இப்போ மாடு அது இது ஆக்கள் விபத்து படுறதுக்கான காரணம் சரியான லைட் இல்லை.
எல்இடி லைட் வந்து ம் இல்லை
லைட்னிங் வந்து இப்போ வார டெக்னாலஜியில் இருக்கிற லைட் அடித்தா அவைகளுக்கு தெரியாம தானே அதை அதுக்கு உரிய மாதிரி தான் இந்த ஃபோக்கஸ் பண்ணி செஞ்சுருக்காங்க.
தெரியும். யா என்னென்னு சொன்னாலும் வந்து அந்த டிம்மில் ஓடுறதும் இருக்கு வந்து நம்ம ஹைட்டை போட்டு ஓடுறதும் இருக்கு.
ஓ
ஆட்டோமேட்டிக்காக வந்து முன்னுக்கு யாராச்சும் வந்தாங்கன்னு சொன்னால் டிம்முக்கு மாறக்கூடிய சிஸ்டம்
ஓ இது அந்த ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் அது இதில் போட்டிருக்காங்க.
போட்டிருக்கு
நீங்கள் டிம் ஹெட் பண்ணாமலும் போகலாம், அது ஆட்டோவாயே மாறிக்கொண்டிருக்கு.
மாறிக்கொண்டிருக்கு. சூப்பர் அது. அண்ட் அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது அந்த அவங்க பேன் மாடலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து தேவையான அளவுக்கான ஸ்பேஸ் இருக்குது. நான் கூட வந்து ட்ரை பண்ணும்போது சொல்லியிருந்தேன், உள்ள வந்து காண்பிச்சிருந்தேன் வந்து.
ஸோ இதில் வந்து magnetic
magnetic door door போட்டுரும்.
door கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் வந்து இப்போ நார்மலாக ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் இப்போ இங்கே காமிக்கிறேன். இங்கே இருக்குன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து இழுத்து தானாக லொக் ஆகிக்கொள்ளும்.
ஓ
ஸோ வந்து அப்படி லொக் ஆக்கியிருக்கு. அதே மாதிரியான டெக்னாலஜி வந்து அதுக்கு வந்து இருக்குது வந்து அது ரிமோட் சிஸ்டத்தோட வந்து இருக்குது.
ரிமோட் சிஸ்டம்
ஸோ அதையும் வந்து நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். வந்து இது உங்களுக்கு ஸ்பேஸை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால்
இருக்குது. இன்னொரு சீட் பூட்டெல்லாம் எட்டு பேர் போகிறதுக்குரிய மாதிரியான ஒழுங்குகளும் படுத்திக் கொள்ளலாம்.
அதாவது
இதில் இன்னொரு சீட் பூட்டுனீங்கன்னா எட்டு பேர் போகலாம் போகலாம் சின்ன லக்கேஜ் வைக்கலாம்.
போகலாம். அப்போ அது வந்து இப்போ புக்கோட வந்து நீங்களா கொடுக்குறீங்க இல்லை அடிஷ்னலாக நம்ம அதை கேட்கணும்?
இல்லை, அது அதிலே வரும், அது பிரச்சனை இல்லை.
அதுலேயே பாரு. ஓகே சார்.
மற்றது இதில் புஷ் ஸ்டார்ட் வந்திருக்கு. இதில் மேக்ஸிமம் புஷ் ஸ்டார்ட் வராது, கீ ஸ்டார்ட் தான் வரும்.
ஆஹா, பேன் மாடல் இது வரல.
டிவிடி ரிவர்ஸ் கேமரா வரும், ஆட்டோ பிரேக் சிஸ்டம் வரும்.
ஓகே, அண்ட் முன்னுக்கு வந்துட்டு அந்த சென்சர் சிஸ்டத்தை வந்து சொல்லிக் கொடுங்க. அது
அதுதான் வந்து இப்போ நீங்கள் அவசரத்துக்கு அது நூறு வீதம் இதண்டு இல்லை, ஒரு ஆள் குறுக்கெடுத்து இந்த கேமரா படும் பட்சத்தில் உங்களுக்கு ஆட்டோவாக பிரேக் அடிக்கும், அடித்து உங்களை பாதிக்கும்.
ஆ ஆட்டோ பிரேக்
நீங்கள் சில நேரம் ஒரு தூங்கமோ இல்லை ஒரு இதில் போகக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக பிரேக் அடித்து அவரையும் காப்பாற்றக்கூடிய மாதிரி இருக்கும்.
போகல கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அதுக்காக தான்.
அடுத்து இதுவும் எல்இடி பல்ப் தான். இது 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 பல்ப் எல்இடி.
ஆ ஓகே,
அடுத்து இதில் நம்பரும் வந்து பி நம்பர், வேனுக்குரிய நம்பர் வரா மூணு எழுத்து தான் வரும், காருக்குரிய நம்பர் தான் வரும்.
மூணு நாள் காருக்குரிய மாதிரி தான் வரும். ஓகே, ஸோ வந்து இங்கே இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சென்சார் மாடல் வந்து இப்போ லான்ச் பண்ணுற எல்லா வாகனங்களுக்குமான ஒரு அட்வான்டேஜும் வந்து கொடுத்து கொண்டிருக்காங்க. அடுத்து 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 வந்து ஸ்டெப்ஸ் அப்படியே வந்துட்டு இருக்கும். ஸோ லாஸ்ட் வெர்ஷனாக இங்கே இருக்கக்கூடிய வந்துட்டு ஹோண்டாவோட இந்த கார் தான் வந்து. அண்ட் அதில் வந்து டோர் ஓப்பனிங் வந்து இருக்குது, ரிமோட் சிஸ்டம். நான் அதை காண்பிக்கல வந்து.
ஆம், இதில் வந்து பவர் நீங்கள் வெளியிலேருந்து இதையெல்லாம் இதுலேயும் சென்சர் சிஸ்டம் இருக்கும்.
ம் ஓகே
அடுத்து பெட்ரோலும் நல்லா வேலை செய்யக்கூடியது.
ஓகே, டோர் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரிமோட் சிஸ்டம். ஸோ
அடுத்தது இதில் சீட் மட்டும்தான்.
ஆ
நீங்கள் இங்கே இலங்கையில் எந்த வாகனத்தை எடுத்தாலும் சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணுறது கஷ்டம்.
ம் ஆமாம்,
இந்த சீட்டை வந்து நீங்கள் ஒரு வர்த்தகாரால் கொண்டு வரணும், இப்படி ஒரு படுக்கையில் போட்டும் கொண்டு போகலாம்.
போட்டு கொண்டு வரலாம். அப்படி
வேறு எந்த வாகனத்துக்கும் அதை உழவுக்கும் மடிக்க இயலாது, ஒரு லிமிட்டுக்கு தான் மடிக்கலாம்.
இவ்வளோக்கு மடிக்காது. செம்ம அட்வான்டேஜாக வந்து இது கொடுத்துருக்காங்க. இதோட சீட் சீட்டோட ஸ்மூத்னஸை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக இருக்கணும். இல்லை இது பார்க்குறதுக்கு வந்து செம்மையாக இருக்குது.
ஆம். அடுத்தது இதில் வந்து ஒரு கேர்டன் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வராது ஒரிஜினல்.
ஓகே,
இப்போ இது வந்து க கம்பெனியாலே வரும் இப்படி ஒரு கேர்டன் உண்டு.
ஆ
இல்லாட்டி டிண்டட் பண்ணி தான் இதை வாங்க.
சூப்பர். ஆமாம், இல்லாட்டினா நம்ம தான் அடிஷ்னலாக போட்டுக்கொள்ளணும். இது இதுக்கே வருது என்ன?
ஓ
ஓகே, இந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் மாதிரி. இப்போ எப்படி சொல்கிறேன், இப்போ கிளாஸை வந்து அவங்க யூஸ் பண்ணலைன்னு சொன்னாலும் வந்து அந்த நெட்டோ அந்த நெட்டோட வந்து யூஸ் பண்ணிக்கொள்வாங்க. அப்படியான இது உண்டு.
யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
ஓகே, சூப்பர். இதெல்லாம் வந்து எப்போ பிராண்ட் நியூ வந்து இலங்கையில் இறங்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வெயிட் பண்ணி வந்திருப்பீங்க. அவங்களுக்கான ஒரு நல்ல ஒரு செய்தி அப்படின்னு சொல்லலாம். அதாவது மட்டக்களப்பில் இருக்கிறவங்கள வந்துட்டு அநேகமாக வந்துட்டு சிங்கிள் கடைகளை தான் தேடி போவாங்க. அதாவது இங்கே வந்துட்டு பிராண்ட் நியூ கார் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து யோசிச்சிருப்பீங்க. அதே மாதிரி தான் நாங்களும் வந்து யோசிச்சிருந்தோம். ஆனால் எங்களுக்கு இப்போ ரீசெண்டாக பார்க்கும்போது இங்கே பளிச்சென்று அடித்த வாகனங்கள் தான் இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னால் பல வாகனங்கள் வந்து லான்ச் பண்ணி அவங்க வந்துட்டு விற்பனையும் செய்துட்டாங்க. அப்படி இருக்கையில தான் நாங்கள் ஒரு வாட்டி வந்து கேட்டிருந்தோம் வந்து பிராண்ட் நியூ இறக்குறீங்களா அப்படின்னு சொல்லி ஆமான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து வெளியில் அடுத்தவங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறத வேண்டி தான் இன்னைக்கு இது வந்து நாங்கள் ப்ளக் பண்ணுறதுக்காக வேண்டி வந்திருந்தோம். ஓகே, இப்போ கிட்டத்தட்ட எத்தனை வாகனங்கள் இது வரைக்கும் லான்ச் பண்ணி கொடுத்துட்டீங்க?
நாங்கள் பதினாறு வாகனங்கள் புது வாகனங்கள் கொடுத்துட்டோம்.
ம்
பழைய வாகனங்கள் நூற்றுக்கணக்கான வாகனம் கொடுத்துட்டோம். இன்னும் ஓடிக்கொண்டு தான் இருக்குது.
ஓகே,
இன்னும் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனம் கிளியர் பண்ணி வாரத்துக்கு கூட இன்னும் ஒரு நாற்பது ஐம்பது வாகனம் இருக்குது.
இருக்கு,
ஓ தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். தேவையானவர்கள் வந்து உங்களுக்குரிய எல்லா சலுகையும் செஞ்சு கொண்டனர்.
எடுக்கலாம். Okay, super. So வந்து நாங்கள் சொல்லியிருந்த மாதிரி வந்து நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய அண்ட் இன்னும் என்னென்ன வாகனங்கள் வந்து லான்ச் பண்ணி கொடுப்பாங்களோ அந்த அதுக்குரிய லிஸ்டெல்லாம் அவங்க கிட்ட வந்து இருக்குது. ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து அவங்ககிட்ட வந்து டீல் பேசி வந்து அதுக்குரிய ஃபார்மெல்லாம் முடிச்சு கொண்டு நீங்கள் வந்து கார் ஒன்று எடுக்கலாம். ஸோ வந்து நான் சொன்ன மாதிரி சரியாக அங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நியூ கல்முனை ரோட்டில் இருக்கிற தாளங்குடாவில் தான் வந்து இருக்குது வந்து. ஸோ ஸ்மார்ட் ரைடிங் கார் சேல்ஸுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் வந்து கண்டிப்பாக இங்கே இருக்கிற பிராண்ட் நியூ காரையும் வந்து எடுத்துக்கலாம். அதோட சேர்த்து வந்து உங்களுக்கு இந்த கார்ஸுக்குரிய வந்து டூ இயர்ஸ் வந்து வாரண்டி கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து சேல்ஸும் வந்து ஃப்ரீ சேல்ஸ் வந்து கொடுக்குறீங்க.
ஃப்ரீ
ஸோ ஆயில் மட்டும் தான் நீங்கள் வண்டி கொடுக்க வேண்டியதாக இருக்கும் வந்து. ஸோ டூ இயர்ஸ் வந்து வாரண்டி, அதோட சேர்த்து வந்து சேல்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ வந்து மிஸ் பண்ணாமல் எல்லாரும் வந்து நீங்கள் பிராண்ட் நியூ கார் எடுக்க ஆசைப்படுற ஒருத்தவங்களாக இருந்தாலும் இங்கே வந்து எடுத்துக்கொள்ளலாம். தகவலுக்கு ரொம்ப நன்றி பாஸ்.
நன்றி.
ஓகே, இப்போ உங்கள் கையில் இருக்கிற வாகனங்கள் ஏதாச்சும் வந்து ஆக்சிடென்ட் ஆனால் வந்து இப்போ ரீகண்டிஷனுக்கு நம்ம கொண்டு வர போகிறவனா இருந்தாலும் கூட அந்த வாகனங்கள்லாம் வந்து எங்கேருந்து, அதாவது ஆக்சிடென்ட் பட்ட ஸ்பாட்ல இருந்து அந்த வாகனங்களை கொண்டு வரதுக்கான அந்த வாகன வசதி வந்து, அதாவது அந்த எமர்ஜென்சி வாகன வசதி வந்து நம்ம எங்கே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து நிறைய பேர் யோசிப்பீங்க. அந்த சேவையும் கூட இங்கேருந்து பண்ணுறாங்க. ஸோ இப்போ கூட வந்து அல்ஃபாட ஒரு வாகனம் ஏதோ ஒரு பிரச்சனையால் வந்து எங்கேருந்து இப்போ அந்த கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வந்து இங்கே தான் சேவைக்கு கொண்டு வராங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயும் வந்து இவங்க வந்து ஒர்க் பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த அல்ஃபாட ஒரு வாகனம் வந்து இங்கே தான் இப்போ கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. ஸோ ரீகவரிக்கு வந்து நீங்கள் மட்டக்களப்பில் எங்கடா தேடி எடுக்கணும், யார் மூலம் வந்து பேசி எடுக்கலாம் அப்படிங்கிறத கவலை வந்து விடுங்க. நம்ம வீடியோவில் இருக்கிற உங்கள்கிட்ட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி ரீகவரிக்கு வந்து வாகனங்களை கொண்டு வந்து சேர்க்கலாம்.